எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வேன் 3. அரும்புநிலை மாணவர்களை முந்தைய நாள் செயல்பாட்டினை நினைவு கூறச் செய்து பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ளச் செய்யணும். பணத்தின் கூட்டல். இச்செயல்பாடானது மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்களுக்கானது. வகுப்பறையில் பழக்கடை, காய்கறிக்கடை, துணிக்கடை மற்றும் பொம்மைக்கடை ஆகியவற்றை உருவாக்கி அந்தந்த கடைகளில் விற்கப்படும் பொருள்களின் விலையுடன் கூடிய பட அட்டைகளை பின்னிணைப்பிலிருந்து வெட்டி எடுத்து காட்சிப்படுத்தணும். மாணவர்களை ஒவ்வொரு கடையில் உள்ள பொருள்களையும் உற்று நோக்க செய்யணும். பிறகு அவர்களுக்கு பிடித்தமான 2 பொருள்களை மட்டும் தேர்வு செய்து அப்பொருள்களின் விலையை கீழ்மட்ட கரும்பலகையில் எழுதி மொத்த விலையை கண்டுபிடிக்குமாறு கூறணும். அடுத்த சுற்றில் ஆசிரியர் மொத்த விலையை மட்டும் கூற மாணவர்கள் அவர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய பொருட்கள் எவையவை என்பதை கண்டுபிடித்து கூறணும். சரியாக கண்டுபிடித்த மாணவர்களை ஆசிரியர் பாராட்டி ஊக்குவிக்கணும்.